Preethi Preethi nice girl actually. அதுக்கு அவங்க கேர்ள், ஒரு லேடி.
ஆ.
அது கேர்ளாக இருக்கும்போது எனக்கு தெரியும்.
Okay, okay, okay.
அந்த அவங்க வந்து எனக்கு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும்போது நான் எனக்கு தெரியும். ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ, ஆ.
நல்ல பொண்ணு. இவ்வளோ வருஷமாக இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமா மேலே முப்பது வருஷமாக நடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மெச்சூரிட்டி இருக்குது. அசால்ட்டாக பண்ணிட்டு போவாங்க. வெரி கூல், எல்லாரு கூடயும் ரொம்ப கைண்டாக பேசி பழகக்கூடிய ஒரு நல்ல மனுஷி.
செட்ல அதுவே அது செட்ல அதேதான்.
ஏன் எல்லாரு கூடயும் எல்லாருக்கும் டவுன் டு எர்த்.
அவங்க கதாபாத்திரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
கதாபாத்திரம் வந்து இவங்க என்ன சொல்றது, அப்படி ஒரு கதாபாத்திரம் இருப்பாங்களா இல்லையான்லாம் எனக்கு தெரியல.
ம்.
அந்த நெகட்டிவாக பண்றதுல பெர்ஃபார்மன்ஸாக அவங்க சான்ஸே இல்லை. அந்த இடத்துல வேற ஒருத்தவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆப்டா பக்காவாக இருப்பாங்க. அதனால இவங்க இத்தனை பர்சன்ட் அத்தனை பர்சன்ட் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கேரக்டருக்கு பொருந்தி இருக்காங்க. அதில் எனக்கு உடன்படாத விஷயம் என்னன்னா, பர்சனலாக எனக்கு உடன்படாத விஷயம் என்னன்னா, அவங்க வந்து ஹீரோவோட அம்மா.
யா, யா, யா. ம். புரியுது.
என்னவா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஹீரோயினை தான் பிடிக்காது, ஹீரோவோட அம்மா தான்.
ஆ.
அதான் அதை அதை தாண்டி வில்லியாவும் ஹீரோவாகவும் ப்ரொஜெக்ட் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
ஓகே, ஓகே, ஓகே. புரியுது.
அவன் என்ன தப்பு பண்ணாலும் என்ன செஞ்சாலும் இவங்களுக்கு கோவம் இருந்தாலும் வருத்தங்கள் இருந்தாலும் அவன் புள்ள, ஒரே ஒரு ஆம்பளை புள்ள.
ஆமா.
அப்படிங்கிறப்போ என்னதான் கோபம் வருத்தம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பாசம் ஒன்று இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த பாசம் காணாமல் போய் இரு துருவங்களாகவே ப்ரொஜெக்ட் ஆகிற மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகுது.